Hi friends, அப்போ இன்றைக்கி எங்கே ஃபிஷிங் வந்திருக்கோன்னு பார்த்தீங்கன்னா ஒரு அருமையான ஒரு ஸ்பாட்டை பாருங்கள். மலையும் மலை சார்ந்த இடமும் அந்த மாதிரி பார்த்த ஒரு ஸ்பாட்டு. ஸோ வேறு லெவலான ஒரு ஸ்பாட்டில் தான் ஃபிஷிங் வந்திருக்கோம். ஸ்னேக்கட் ஃபிஷிங் தான். நம்ம யூஸ் பண்ணுற ராடு பார்த்தீங்கன்னா பேந்தம் கேட்ஃபிஷ் ராடு. ரீலு பார்த்தீங்கன்னா டைவாவோட ரிவ்ரோஸ் EX 4000 CXH அப்படின்னு சொல்லி ஒரு model reel. 7 feet rod. Line பார்த்தீங்கன்னா நம்ம Rhino Lugana Rhino 9X line. Frog பார்த்தீங்கன்னா real warrior Puma frog. So இந்த பூமா ஃப்ராக் சரியான ரிசல்ட்டுங்க. வாங்கி ட்ரை பண்ணி பாருங்கள். சரியான ஹுக்கப் ரேஷியோ எல்லாமே அடிப்பொலியாக இருக்குது. ஸோ வாங்கி ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ எடுத்து, அதாவது மீன் பிடிச்சதுக்கப்புறம் தான் இந்த இன்ட்ரோ எடுக்கிறேன். அவ்வளோ ரிசல்ட்டாக இருக்குது இந்த ஃப்ராகு. மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ நமக்கு இன்றைக்கி என்னெல்லாம் மீன் கிடச்சிருக்குன்னு சொல்லி வீடியோ ஃபுல்லாக பார்ப்போம். நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ நம்ம போடக்கூடிய வீடியோஸ்லாம் நோட்டிஃபிகேஷனாக வரும். மேக்ஸிமம் ஷேர் பண்ணுங்கள். நிறைய கிவ்அவே போட்டுட்ருக்கோம். கிவ்அவேக்கெல்லாம் சப்போர்ட் பண்ணுங்கள். கூடிய சீக்கிரம் அடுத்த ஒரு 7K ஒர்த்தான ஒரு கிவ்அவே வருது. ஸோ அதுக்கு நம்ம ஷார்ட்ஸ் வீடியோ ரெகுலராக பாருங்கள். ஷார்ட்ஸில் வந்து கிவ்அவே இன்ஃபர்மேஷன் எல்லாம் போடுவோம், ஆஃபர்ஸ் எல்லாம் போடுவோம். மிஸ் பண்ணாம பாருங்கள். இப்போ வாங்க ஸ்ட்ரைட்டாக ஃபிஷிங்குள்ளே போகலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அப்போ இந்த வீடியோ நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கவங்க எல்லாருக்கும் ஒரு சின்ன கிவ்அவே வின் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. நம்ம இந்த வீடியோவில் பிடிச்சிருக்க மீன் எத்தனை கேஜி இருக்குன்னு கெஸ் பண்ணி கரெக்டாக ஒரு 2 மீன் பிடிச்சிருக்கோம். 2 மீனும் சேர்த்து, ஒரு மீன் இல்லை 2 மீனும் சேர்த்து எத்தனை கேஜி இருக்குன்னு கரெக்டாக கெஸ் பண்ணுங்க. அதுக்கப்புறம் கெஸ் பண்ணி கமெண்ட் பண்ணுங்க. அதுக்கப்புறம் JRSA fishing blog இல்லைன்னா JRSA அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்க. ஸோ இந்த வீடியோவில் கமெண்ட் பண்ண எல்லாரையும் சேர்த்து ஒரு கிவ்அவே பண்ண போகிறோம். இந்த வீடியோ கமெண்ட் பண்ணுறவங்க மட்டும்தான் அந்த கிவ்அவே. ஒரு ஆளுக்கு ஒரு ஃப்ராக் வச்சு 10 பேரை செலக்ட் பண்ணி 10 ஃப்ராக் கொடுக்க போகிறோம். ஸோ இந்த வீடியோவில் அதனால எல்லாரும் கமெண்ட் பண்ணுங்க. ஸோ எவ்வளோ தூரம் கமெண்ட் வருதோ அவ்வளோ தூரம் உங்களுக்கு கிவ்அவே வின் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ கமெண்ட் பண்ணுங்க. 10 ஃப்ராகு 10 பேருக்கு லுக்கானாவோட JR frock இல்லைன்னா லுக்கானாவோட சீட்டோ ஃப்ராக், இதில் ஏதாச்சும் ஒன்று. ஸோ உங்கள் ஆப்ஷன் தான். ஸோ எந்த ஃப்ராக் வேணாலும் கொடுக்கலாம். இந்த 2 ஃப்ராகில் உங்களுக்கு என்ன ஃப்ராக் வேணாலும் கொடுக்கலாம். ஸோ மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்க.
அங்க அடிச்சது வேற. இது இதுக்குள்ள இருந்து அந்த அடிச்சு.
டேய், இதுல
எனக்கு ஸ்பின்னர் எல்லாம் கலந்து போச்சு.
ரீலு பொட்டிச்சு.
எதுல பொட்டுச்சு?
சவுண்ட் கேட்டு கிடக்கு.
பொட்ட ஒன்றும் இல்லை, கியர் பிடிச்சது.
ஃப்ரீ விடு, ஃப்ரீ விடு. பேக் பேக் கியர் விட்டு.
கியர் பிடிச்சது பொட்டிச்சான்.
ഇതെന്നാണ് റോസ് കളർ ഇരിക്കുന്നു.
ஃப்ரெண்ட்ஸ், அப்போ ஃபர்ஸ்ட் மீன் அடிச்சிருக்கு. ஏய், அந்த ஃப்ராக்.
ആ, நம்மதான்.
பாஸ்.
இலை துண்டிலே கடிச்சு ரெண்டாவതാണ് இட்டது.
பாஸ் ஃப்ராக்ல ஃபர்ஸ்ட் மீன். ஸோ பாருங்க, ரொம்ப நாளைக்கு அப்புறம் நம்ம ஸ்ரீசாந்த் அடிச்சிருக்கான். ஸ்ரீசாந்த் தான் மெயின் தலைவரே, நீங்களும் பாருங்க.
அதான் நம்மளை கூப்பிட்டு அந்த ஒரு தான்.
சரி, அப்போ அடுத்த மீன் அடிக்கணும். அப்போ எப்படி ஒரு 2 kg plus இருக்கும். ஸோ லாஸ்ட் வெயிட் காமிக்கிறேன். நம்ம டக்கு டக்குன்னு வீடியோ பார்ப்போம். சின்ன சின்ன.
Small size.
Friends, அப்படி மழையில காத்திருந்து அடுத்தது அடிச்சிருக்கு ரெண்டாவது மீன் இன்னைக்கு. ஃபர்ஸ்ட் ஸ்ரீசாந்துக்கு, ரெண்டாவது நமக்கு அடிச்சிருக்கு. நமக்கு அடிச்சிருக்க ஃப்ராக் வந்து பூமா, ரியல் வாரியர் பூமா ஃப்ராக். பிளேயர் ஓடுறா.
வண்டி.
பிளேயர் எல்லாம் வண்டியில் கையிட்டு தான் எடுக்க போகிறோம். ஒரு நல்ல ஹுக்கப் கிட்ட, நல்ல ஹுக்கப் பாருங்க, பூமா ஃப்ராகு. ஒரு கம்பு நீங்கள் கிட்டுமா?
ஃப்ரெண்ட்ஸ், இந்த கம்பு தான் நமக்கு இன்னைக்கு டூல், ஹுக் ரிமூவர். இதான் ரிமூவ் ஆச்சு பார்த்தீங்களா? ஆனால் உள்ளவே மாட்டிச்சு. சம்பவம் பயங்கர டேஞ்சர் ஆச்சு. ஃப்ராகு பாருங்கள், பூமா ஃப்ராகு, பூமா ரியல் வாரியரோட பூமா ஸ்டாக் நிறைய இருக்குது அவைலபிள். வாங்கி ட்ரை பண்ணுங்கள். மீனை காமிச்சு தரேன் பாருங்கள். ஒரு 2 kg size ஒரு அழகான மீன். மழை, சரியான மழை, மழையில் அடித்த மீன் எப்படி இருக்குன்னு பாருங்கள். வாங்க அடுத்த மீன் அடிக்காம போவோம்.
எடு பிடி தோக்கில.
அதான் கிட்டியா.
வலிச்சு பொட்டிக்காத, பாசி ஒன்று மாட்டிச்சா?
ம் மாதிரி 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 மாதிரி
என்ன தவளையா?
கையோடு கையோடு டேய், கையை விடல செல்லியே இல்லடா அவன்கிட்ட.
அது உளுந்து போச்சு.
இப்போ எனக்கு ஃபிஷிங் அவ்வளோதான். ஸ்னேக் ஃபிஷிங் வந்து நல்லா அருமையான ஒரு 2 மீன் பிடிச்சிருக்கோம். ஸோ ஒரு மீன் மிஸ் ஆகிருக்கு. அப்படி 3 ஸ்ட்ரைக் கிடச்சதில் ஒரு மீன் மிஸ் ஆகிருக்கு. அது மிஸ் ஆனதுக்கு காரணம் எல்லாமே வீடியோவில் கரெக்டாக இருந்திருக்கும், நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஸோ அந்த மீனை காமிக்கிறேன் பாருங்க. ஸோ எப்படி ஒரு 4 kg, ரெண்டும் சேர்த்து ஒரு 4 kg இருக்கும், ஒரு 4 கிலோ இருக்கும். ஸோ அருமையான பிள்ளை ஸ்னேக்கெட்டு தான் அடிச்சிருக்கு. ஸோ இன்றைக்கி அப்போது சரியான வேட்டை, 3 மீன் அடித்து ஒரு மீன் மிஸ் ஆகிருக்கு. அது தரமான மீன். வீடியோ பாருங்கள், ஃபுல்லாக பார்த்தவங்களுக்கே தெரியும். ஸோ தரமான மீன் அடித்து மிஸ் ஆகிருக்கு. அப்போது அன்றைக்கி வீடியோ அவ்வளோதான். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ நம்ம போடக்கூடிய வீடியோஸ் எல்லாம் நோட்டிஃபிகேஷன் வரும். வாங்க அடுத்த வீடியோ வரும் வரை வெயிட் பண்ணுவோம்.